இயல் ஐந்து. செய்யுள். தமிழ்ப்பணி. பாடம் அறிமுகம். தமிழ்மொழியின் சிறப்புகள் பற்றியும் தமிழ்மொழியை தமிழன்னையாக பாவித்து ராமலிங்க பிள்ளை அவர்கள் எழுதிய பாடலை பற்றியும் பார்ப்போம். வாழ்க்கை மதிப்பு. தமிழன்னையை வணங்குவோம். தமிழ்மொழி அறிவோம். தமிழ்ப்பணி அறிவோம். தமிழன்னை திருப்பணி செய்வோமே, தரணிக்கே ஓர் அணி செய்வோமே. அமிர்தம் தமிழ்மொழி என்றாரே, அப்பெயர் குறைவது நன்றாமோ? அன்பு நிறைந்தவள் தமிழன்னை, அருளை அறிந்தவள் தமிழன்னை, இன்பக் கலைகள் யாவையுமே ஈன்று வளர்த்திடும் தேவி அவள். பக்தி நிறைந்தது தமிழ்மொழியே, பரமனை தொடர்வது தமிழ்மொழியே. சக்தி கொடுப்பவள் தமிழ்தாயே, சமரசம் உரைப்பவள் தமிழ்தாயே. வன்மை மிகுந்திடும் மனமுடையாள், வாய்மையை வணங்கும் இனமுடையாள். தன்மை அளித்திடும் இலக்கியத்தாள், தரணி புகழ்ந்திடும் இலக்கணத்தாள். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. பாடலின் பொருள்: உலகமே ஒன்று திரண்டு தமிழன்னைக்கு தொண்டு செய்வோம். அமிர்தம் போன்றது தமிழ்மொழி. அன்பும் அருளும் நிறைந்தவள், இன்பக் கலைகளை வளர்ப்பவள், சக்தியை கொடுப்பவள், வலிமை மிகுந்த மனமுடையவள், வாய்மை உடையவள், பக்தி உடையவள், இலக்கிய இலக்கண வளமுடையவள், உலகமே வியக்கும் தன்மையுடையவள் தமிழன்னை ஆவாள். ஆசிரியர் குறிப்பு. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் நாள் பிறந்தார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது போன்ற தேசபக்தி பாடல்களை பாடியவர். வந்தே மாதரம் என்ற பாடலின் மூலம் சுதந்திர உணர்வை தூண்டியவர். அரசவை கவிஞர் பட்டம், பத்மபூஷன் விருது பெற்றவர். அவரின் நினைவாக அவர் வாழ்ந்த இல்லம் நினைவில்லமாக அமைக்கப்பட்டுள்ளது. அவர் எழுதிய பாடல்களுள் ஒன்று தமிழ்ப்பணி என்ற பாடலாகும்.